அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து மஞ்சள் சாதம் செய்ய போகிறேங்க. இது வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லதுங்க. சளி பிடிச்சவங்களுக்கு, நெஞ்சு சளி பிடிச்சவங்க இருமிகிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க இது. இந்த மஞ்சள் சேர்த்துக்கலாம், கிருமிலாம் எடுத்துடும். வறட்டு இருமல்லாம் அவங்களுக்கு போயிடும். நெஞ்சு சளி இருந்தாலும் போயிடும். ஒரு சட்டியில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேன். சளி நேரத்தில் நெய்யும் எண்ணெயும் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். வெந்தயம் பாருங்கள், ஒரு மேஜக்கண்டி வெந்தயம் போட்டிருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் லைட்டாக செவந்து மணம் வரும், அந்த அளவுக்கு வரணும். தேங்காய் பால் வந்து அரை மூடியில் தேங்காய் பால் எடுத்து நான் புழிஞ்சு வச்சுருக்கிறேங்க. அதை சேர்த்துக்கணும். இந்த வெந்தயம் பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம சேர்த்துக்கணும் தேங்காய் பாலை. இங்கே டாக்டர்கிட்டையும் போயிருந்து டாக்டர் மருந்தையும் சாப்பிட்ணும். அதை கூடவே இது நம்ம கை மருந்தும் நம்ம சாப்பிட்ணுங்க. கை வைத்தியமாக நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் கூடிய சீக்கிரம் நமக்கு நெஞ்சு சளி பிடிச்சாலும் நமக்கு சரியாக போகும். பொரிய ஆரம்பிக்குது. இப்போ தான் வெந்தயம் பொரியுது. இது குழம்புலாம் தேவையில்லைங்க. நான் துவையல் ஒன்று செய்கிறேன், அதையும் காமிக்கிறேன். அதுக்கும் இந்த சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சளி பிடிச்சிருக்க நேரத்தில் நமக்கு லைட்டாக தான் நம்ம சாப்பிட்ணும், அப்போ தான் செரிமானம் ஆகும். நல்லா பொரியுது. நான் புழிஞ்சு வச்சுருக்க தேங்காய் பாலை இப்போ சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து புழுங்கல் அரிசி தாங்க சேர்க்க போகிறேன். 1க்கு 2 அளவுக்கு நான் தேங்காய் பால் தண்ணியில் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ மஞ்சள் பாருங்கள், மஞ்சள் நிறைய சேர்த்துக்கணும். இதுதாங்க முக்கியமான ஒரு மருந்து நமக்கு. 2 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது செரிமானத்துக்கு நல்லது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாதம். சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு கொதி வர நேரத்துக்கு நம்ம வந்து அரிசி போட்டுடணும். கொதிச்ச பிறகு போடக்கூடாது. பாருங்கள், இந்த பொங்கி வருதில்ல, இந்த சமயத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கிட்டோம்னா மஞ்சள் சாதமாக இருக்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கறிவடை சட்னி செய்ய பாருங்கள், அது ரொம்ப மணமாக இருக்கும். ரெண்டுக்கும் ரொம்ப மேட்சாக இருக்கும். மஞ்சள் சாதத்துக்கும் இந்த கறிவடை சட்னிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தம் போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. 5 நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். அடுத்தது கறிவடை சட்னி எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யில் கறிவடை வறுத்தா ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ கறிவடை இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். கறிவடை போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப மணமாக இருக்கும். இது இல்லாதவங்க வந்து சும்மா நார்மல் சின்ன வெங்காயத்தை செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த மணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டேஸ்ட்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் எப்போதும் கறிவடை கறிவும் வச்சுக்கிட்டே இருப்பேங்க. கறிவடை இல்லாமல் இருக்காது என்கிட்ட. பாருங்கள், அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி வச்சுருக்கிறேன். ஒரு நெத்து மிளகா வச்சுருக்கிறேன். காரம் உங்களுக்கு தேவை அதிகமாக பிடிச்சுன்னா நீங்கள் இன்னொரு மிளகா வச்சுக்கலாம். நான் மீடியமாக தாங்க காரம் சாப்பிடுவேன். நெய்யிலே பொரிஞ்சு வரட்டும் அந்த கறி வடகம். நெஞ்சு சளி உள்ளவங்க இந்த சாதத்தை கண்டிப்பாக சாப்பிடுங்க, நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். சாதமும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா மணமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
நெஞ்சு சளி உள்ளவங்க மட்டும் தான் சாப்பிடணும் இல்லை, சாதாரண நாளே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது. நமக்கு அடிக்கடி மஞ்சள் சாதம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. குளிர் சாதம் குளிர் நேரம் வந்துங்க நமக்கு அடிக்கடி சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சாதத்தை எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, மஞ்சள் சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சட்னியை நான் ரெடி பண்ணி அரைச்சி கொண்டு வந்துட்டேங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.